ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம கருப்பு அந்த கேக்கை எடுத்துகிட்டு போய் லேபில் கொடுக்கலான்னு போயிட்டுருக்காரு. அப்போ தமிழ் இருந்துட்டு, எங்கடா கிளம்பிட்டீங்க, கையில் என்ன கேக்கு, அவருக்கு பிறந்த நாளுக்கு வெட்டின கேக்கு தானே இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஆனால் இந்த கேக்கை வெட்டினது தாமரை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு கேட்கவும், இதை லேபில் கொடுத்து செக் பண்ண சொல்கிறா சேது, ஏன்னா இந்த கேக் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்கிறான்ட்டு. கூடவே நானும் வரேன்ட்டு தமிழும் கூட போகிறாங்க. போனதுக்கப்புறம் அதை கொடுத்து செக் பண்ண சொல்கிறாங்க. நாங்கள் எதுக்கு செக் பண்ணணும், என்ன எது அப்படின்னு டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பொண்ணோட வாழ்க்கை, நாங்கள் வேணால் பணம் கூட கொடுத்துட்றோம் அப்படின்லாம் சொல்லி அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால அவங்களும் செக் பண்ணுறாங்க. ரொம்ப மோசமான ஒரு போதை மருந்து கலந்துருக்கு, இந்த போதை மருந்து கலந்தால் நம்ம எங்கே இருக்கோம் என்ன பண்ணுறோன்னு எதுவுமே நமக்கு தெரியாது அப்படின்ட்டு. அப்படின்னா சேதுவும் அந்த பொண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம கருப்பு வந்து பயப்படுறாரு. அப்போ தான் வந்து நம்ம தமிழ் சொல்கிறாங்க, இப்போ கூட எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக மானத்தை இழுக்கிற அளவுக்கு தாமரை போயிருக்க மாட்டா, இதில் வேறு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அவங்க வாயாலேயே உண்மை வர வைக்கணும், என் கூட வாங்கினேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி தமிழ் கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.